காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. புண்ணிய பூமியான மேலமாகாண மண்ணிலே காலையும் சிலிர்க்கின்றது. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆனாத்தூர் பழனியப்பன் அம்பலம் கிஷோர் அவர்கள் சார்பாக ரூபாய் 500, கோவிலூர் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் TRM Alagappan அவர்கள் சார்பாக ரூபாய் 500, அரியக்குடி வெட்டியூர் சூனாபானா வேலம்பலம் அவர்கள் சார்பாக ரூபாய் 200, அரியக்குடி பேராரினா விவேகானந்தன் அம்பலம் அவர்கள் சார்பாக ரூபாய் 500, இளங்குடி நாவண்ணா லட்சுமணன் அம்பலம் அவர்கள் நினைவாக ரூபாய் 500 சிறப்பு பரிசு அறிவித்திருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? எங்க எல்லாம் அமைதியா இருக்க. சோர சீக்கிரம் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட. காளையா காளையர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடல் வேணியா கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா ஐயா வென்ற வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டம். இங்கிட்டு வாங்கினே, இங்கிட்டு வாங்க, கடைசி நேரமே, அதே கடைசி நேரம் இங்கிட்டு வாங்கினே. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கிற, காலங்கள் கடந்து கொண்டிருக்கிற. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அப்ப சாப்பாடு வேணும் வர்றவங்க கோயில்ல உணவு வச்சிருக்க, சாப்பாடு வேணும் வந்து கோயில்ல வச்சிருக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, என்ன காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளை. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் புதுக்கோட்டை மாவட்டம்.